அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. إن أصدق الحديث الكتاب الله وأحسن الهدي هدي صلى الله عليه وسلم وشر الأمور كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திடாத, சொல்லிடாத, காட்டித் தராத, அங்கீகரிக்காத ஒவ்வொரு செயலும் அனாச்சாரமாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரக படுகொலியில் கொண்டு போய் சேர்க்கும் என்று கடத்தியவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்யும். இன்றைய பொழுதில் மக்களிடத்தில் அதிகமாக பரவி கிடக்கக்கூடிய ஒரு உளவியல் நோய் என்னவென்றால் பொறாமை, ஜலஸ். இந்த பொறாமை என்பது ஆதி மனிதனிலிருந்து இன்று வரை, இன்னும் மிக முடிவு நாள் வரை சென்று கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு முடிவு என்பது கிடையாது. இந்த பொறாமையை எப்படி நாம் வென்றெடுப்பது, இதை நாம் கடந்து செல்வது எப்படி என்பதை ரத்தின சுருக்கமாக இப்பொழுது பார்ப்போம். இந்த பொறாமையின் விபரீதங்கள் எப்படி இருக்கும் என்றால், தன்னை விட மற்றவர்களுக்கு நம்ம ஆசைப்பட்டிருப்போம் ஒரு விஷயம், நமக்கு அது தேவைப்பட்டிருக்கும். அந்த தேவை நமக்கு கிடைக்காமல் மற்றவர்களுக்கு கிடைக்கும் போது, குறிப்பாக உறவினர்கள், நண்பர்கள், இன்னும் நம்ம மேல நல்ல குணமுள்ள பழக்க வழக்கத்துல உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிறப்ப நம்மை அறியாமல் நம்மளுடைய மனதில் ஒரு குணம் தோன்றும். அது சைத்தான். அந்த குணம் தான் பொறாமை. அந்த பொறாமை குணத்தை எப்படி நாம் வென்றெடுப்பது என்றால், இரையச்சம் ஒன்றே அந்த பொறாமை குணத்திற்கு தீர்வாகும். இது ஒரு உளவியல் நோயும் கூட. எப்படி நம்மளுடைய உடம்பில் பல பகுதிகளில் நோய் பரவுகிறதோ அதைவிட ஒரு கொடிய நோய் இந்த பொறாமை என்பது.
சில பேருக்கு அழகில் பொறாமை இருக்கும். நிறைய பேர் மற்றவங்களை பார்க்குறப்ப என்னை விட அவர் அழகா இருக்காரு, என்னை விட உருவத்துல ஆறடி உயரத்துல ஜெய்ஜாண்டிக்கா ஒரு ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை விட கீழ் உள்ளவர்கள் அவங்க வந்து கொஞ்சம் கலர்ல கம்மியா இருப்பாங்க, அறிவுல கம்மியா இருப்பாங்க, அழகுல கம்மியா இருப்பாங்க. இதை பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை ஒண்ணு ஏற்படும். இந்த பொறாமை குணம் ஏற்படும் பொழுது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒரு வழிமுறை என்னவென்றால், அது எல்லாருக்கும் தெரியும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த ஒண்ணு சொல்லிட்டு அதோட அந்த பொறாமை குணம் போயிடுமான்னா போயிடாது. இது திரும்ப திரும்ப இந்த பொறாமை குணம் என்பது நம்மளிடத்தில் வந்து கொண்டே இருக்கும் நாம் இறக்கும் வரை. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம கூட பிறந்த சகோதரர்கள் இடத்துல நிறைய பொறாமை வரும். கூட பிறந்த சகோதரர்கள் நாம சரியான முறையில படிச்சிருக்க மாட்டோம். கூட பிறந்த சகோதரர்கள் வந்து நிறைய படிக்க வச்சிருப்பாங்க தாய் தகப்பன். அந்த தப்பு வந்து நம்ம மேல, நம்ம சரியா படிக்கலைங்கிறது நம்ம தப்பு. சகோதரர்கள் கூட நிறைய படிச்சு அவங்க நல்ல சம்பளத்துல இருப்பாங்க. அதை பார்த்து பல சகோதரர்கள் பல குடும்பங்கள்ல பொறாமை ஏற்படும். அதே போல அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, நாலஞ்சு ஒரு குடும்பத்துல நாலஞ்சு பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்க குடும்பத்துல கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறப்ப வந்திருக்கக்கூடிய மருமகள் மூலியமாக பொறாமை குணம் நிறைய ஏற்படும், நிறைய குடும்ப சிக்கல்கள் ஏற்படும். அதே போல ஒரு நிர்வாகம் இருந்துச்சுன்னாக்கா அந்த நிர்வாகத்துல சக நிர்வாகிகளிடத்தில் நிறைய பொறாமைகள் ஏற்படும். நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் சொல்லி நீ என்ன கேட்க, நீ சொல்லி நான் என்ன கேட்கக்கூடிய பொறாமைகள் குணம், இதுதான் பொறாமை குணம். இந்த பொறாமை குணம் ஏன் வருது, எதனால வருதுங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான். இது வந்து இந்த பொறாமை தோன்றியது வந்து முதல் முதல்ல யார் இடத்துலன்னாக்கா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதை சொல்லுங்க, இந்த பொறாமை குணம் என்பது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப ஆதமுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, நம்மளுடைய முதல் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஆதமுடைய நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. ஆதமுக்கு வந்து நிறைய பிள்ளைகள், அதுல குறிப்பாக இரண்டு ஆண் பிள்ளைகள் சகோதரர்கள். அவர்களை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது கர்ரப குர்பானன், இது கர்ரப குர்பானன். அந்த இரு பிள்ளைகள், அந்த இரு சகோதரர்கள் குர்பானி கொடுக்குறாங்க. குர்பானினா நம்ம இப்ப அறுத்து பலியிடுறோம்ல, பக்ரீத்துக்கு அஞ்சு பெருநாளைக்கு நம்ம அறுத்து பலியிடுறோம், குழந்தை பிறந்துச்சுன்னா அக்கீக்கா கொடுக்குறோம். அது போன்ற குர்பானிங்கிறது. குர்பானிங்கிறது வந்து அந்த காலத்துல, இன்றைக்கும் அப்படித்தான். அந்த காலத்துல வந்து இறைவனை நெருங்கிறதுக்கு, இறைவனுடைய ஆஹ் இறை அச்சத்தை நிரூபிக்கிறதுக்கு உண்டான ஒரு இதாக அதை கருதுனாங்க. அதனால குர்பானி கொடுக்குறாங்க.
குர்பானி கொடுக்கிறப்ப அதில் ஒருவருடைய குர்பானி இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரு இரு ரெண்டு பேரும் ஒரே சகோதரர்கள் தான், ஒத்த கருத்துக்கள் உள்ளவங்க தான், ஆதமுடைய பிள்ளைகள். அப்ப இரு சகோதரர்கள் குர்பானி கொடுக்கிறப்ப ஒரு சகோதரருடைய குர்பானியை வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அக்செப்ட் பண்றான். அது இஹ்லாஸோட இருந்ததுனால அக்செப்ட் பண்றான். ஒரு குர்பானியை நிராகரிக்கிறான். இது எங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது நல்லா பார்த்துக்க. ஒரு பொறாமை குணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இந்த பொறாமை குணம் அவர்களை எங்க கொண்டு போய் சென்று சேர்த்ததுங்கிறதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு உதாரணம். அப்போ அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னவுடன் அந்த இன்னொரு சகோதரர், அது எப்படி என் குர்பானி ஏற்றுக்கப்படல, உன் குர்பானி ஏற்றுக்கப்பட்டது? அதற்கு அந்த சகோதரர் சொல்றாரு, அந்த குர்பானியோட அளவுகோல் என்னவென்றால் இறையச்சம் தான். அல்லாஹ் இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அனைத்தையும் ஏற்பவன். அதுல சில சங்கடங்கள், சில சட்டங்கள் வந்து தப்பா போயிருந்தாங்களா, அதனால உன் குர்பானி ஏத்துக்கப்படும். இல்ல இல்ல, நானும் நீயும் சேர்ந்து குர்பானி கொடுத்தோம், உன் குர்பானியை ஏத்துக்கிட்டோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என் குர்பானியை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அங்க பொறுமையாகுது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இன்னொரு சகோதரர், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் கொலை பண்ணுவேன் அப்படிங்கிறார். யாரு? ஒரே வயிற்றில் பிறந்த இரு குழந்தைகள், சகோதரர்கள், உன்னை நான் கொல்ல போறேன். கொல்ல போறேன்னா அதுக்கு அவரு குர்பானியை ஏற்றுக்கொண்டவர் சொல்றாரு, அல்லாஹ்வால் குர்பானி ஏற்றுக்கொண்ட அந்த நபர் சொல்றாரு, நீ இப்ப இதை என்ன கொன்னுட்டாலும் இந்த பிரச்சனை தீராது, நீ இறைவனுக்கு மாறு செய்தவனா ஆயிடுவ, நீ என்ன கொல்றதுனால நான் திருப்பி உன்னை எதுவும் செய்ய போறதில்லை, நீ கொன்னா ஓம் பாவம் ஏன் பாவம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீ தான் போக போற, அதனால யோசிச்சுக்க அப்படின்னா, இல்ல முடியவே முடியாதுன்னு சொல்லி அந்த நபர் என்ன பண்றான்னாக்கா அந்த சகோதரரை கொலையும் செய்யறார். உலகத்தில் நடந்த முதல் கொலை, உலகத்துல நடந்த முதல் கொலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றி முதல் கொலை தோன்றப்பட்டது ஆதமுடைய பிள்ளை, இரு பிள்ளைகள். அதுதான் மிகப்பெரிய ஒரு உதாரணமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறோம். ஃபர்ஸ்ட் மர்டர், இதுதான் ஃபர்ஸ்ட் மர்டர். அப்ப யாரு மர்டர் பண்றாங்க? கூட பிறந்த சகோதரரை அந்த கொலை செய்யறோம். அப்ப கொலை செய்யறப்ப அப்ப இது எந்த லெவல்ல இந்த பொறாமை குணம் வந்து எங்க கொண்டு போய் விடுதுன்னா, இது கொலையில கொண்டு போய் மாபாதக செயல்ல கொண்டு போய் விடுது. மிகப்பெரிய மாபாதக செயல், தேவையில்லாம கொலை பண்றது மிகப்பெரிய மாபாதக செயல், பெரும் பாவங்கள்ல ஒன்று. அப்ப இந்த கொலை பண்றாங்க. அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்னா, யாக்கூபுடைய மகன் யாக்கூப் நபி இருக்காங்கல்ல, யாக்கூபுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு என்பது வந்து நீண்ட நெடிய வரலாறு. அந்த வரலாறை எடுத்து படிச்சோம்னாக்கா நம்ம சஹர் வரைக்கும் சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. நபிகள் நாயகமே ரொம்ப சிலாகித்து சொன்ன ஒரு தொகுப்பு அது. எப்படிப்பட்ட தொகுப்புனா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யூசுஃபுக்கு நடந்த நேர்ந்த கதிகள் எல்லாம் எனக்கு நடந்துருச்சுன்னா என்னால தாங்க முடியாது. அவருக்கு சிறைச்சாலையில் இருக்கும்போது கிடைத்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தால் அந்த சிறைச்சாலையை விட்டு நான் வெளியே வந்திருப்பேன். யூசுப் அதை செய்யவில்லை. யூசுஃபுக்கு நடந்த கஷ்டமும் நஷ்டமும் அது பெரியது, மிகப்பெரியது. அவர் தாங்கி கொண்டார், என்னால் தாங்க முடியாதுன்னு யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிலாகித்து சொன்ன ஒரு நபி யூசுப் நபி. அப்பேற்பட்ட கஷ்டம். அந்த டாபிக் உள்ள நம்ம போவோம், அது மிகப்பெரிய டாபிக். அப்ப அந்த யூசுப் நபி யாக்கூபுடைய மகன், யாக்கூப் நபியோட மகன். அவங்க வந்து நிறைய பிள்ளைகள் யாக்கூப் நபிக்கு. அதுல வந்து யூசுப் நபி வந்து இளைய மகனா இருக்கிறப்ப எந்த வீட்லயுமே சரி, இந்த கடைசி மகன் மேல அது ரொம்ப ஒரு பாசமும் நேசமும் எல்லா தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் இருக்கும். அப்படி ஒரு நேசம் தான் யாக்கூப் நபிக்கு இருந்தது. அப்படி இருந்த பட்சத்துல பெரியவர்கள், மூத்த சகோதரர்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறாங்க. இது என்ன, வாப்பா வந்து நம்மள ஒண்ணும் கொஞ்சம் மாட்டுறாரு, நம்மள்ட்ட பேச மாட்டுறாரு, இது நம்மள்ட்ட பாச நேசத்தை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ ஒரு குடும்பத்துல இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குடும்பத்துல ஒரு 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 புள்ள இருக்கும். அந்த ஒரு புள்ள இருக்கிறப்ப மட்டும் பிரச்சனை வராது. அந்த பிள்ளைக்கு ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும். இன்னொரு குழந்தைய அந்த தாய் பெற்றெடுப்பார். அப்ப பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்கும் அந்த குழந்தைகளுக்கு மத்தியில். சும்மா போய் இந்த புள்ள போய் கிள்ளிட்டு வந்துரும், போய் தட்டி விட்டு வந்துரும். பெரிய பெரிய கொடூரமான நிகழ்வுகள் நடந்த சம்பவங்கள்லாம் அதுல இருக்கு. ஏன் தெரியுங்களா? அந்த பிள்ளைய வந்து ரொம்ப அந்த தாய் கவனிப்பார். ஏன் கவனிக்கிறா? அது பச்சில குழந்தை, இதுக்கு ஒரு ஆறு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப இதோட கவனிப்பு கொஞ்சம் குறையப்ப அது அந்த குழந்தையோட மனசு ஏற்றுக்காது. அப்ப ஏத்துக்காத பட்சத்துல அந்த குழந்தைய போய், இந்த பிறந்த குழந்தைய போய் பல இன்னல்களுக்கு ஆளாகும். அப்ப அதே போல அந்த இளைஞர்கள், யாக்கோபுடைய மகன்கள் யூசுப் நபி மேல பயங்கர இதாகும். பாருங்க, முன்ன பண்ண பயங்கர கான்ட்ராஸ்ட். எப்படின்னா, ஆதமுடைய பிள்ளை இரு சகோதரர்கள் அடிச்சுக்கிட்டு கொன்னாங்க. ஒருத்தவர் கொன்னாரு. அவர் எதனால கொன்னாருன்னா இந்த குர்பானி சம்பந்தமான விஷயத்துக்காக கொன்னாரு. ஆனா அப்படியே இங்க கான்ட்ராஸ்டா பாத்தீங்கன்னாக்கா யாக்கூபுடைய மகன் யூசுப், அவர் வந்து யாக்கூப் வந்து மகன் மேல யூசுப் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாரு, நேசமா இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக யூசுஃபை கொல்ல பாக்குறாங்க. அங்க வந்து எந்த ஒரு பொருளால வந்து இன்னொரு நபரை கொன்னாரோ, ஆனா இங்க யாக்கூப் நபியை விட்டுட்டு யூசுப் நபியை கொல்றதுக்கு இவங்க முயற்சி செய்யறாங்க. அப்ப யூசுப் நபியை கொல்றப்ப முயற்சி செய்யறப்ப அதற்கு காரணம், முக்கிய காரணம் என்னன்னா இந்த பொறாமை தான். இந்த பொறாமை குணம் அந்த கூட பிறந்த சகோதரரிடத்தில் வந்ததின் விளைவு தன்னுடைய பால்குடி சகோதரரை கூட கொல்லக்கூடிய ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆக இந்த பொறாமை குணம் கொலை செய்யக்கூடிய எண்ணத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு விவேகமான ஒரு பொறாமை குணமாகும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க வந்து வீடு கட்டியிருப்பாங்க, பைக் வாங்கியிருப்பாங்க. அவங்க அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு வருவாங்க, புதுசா வீடு கட்டியிருப்பாங்க. அதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, நல்லா இருக்கு வீடு, வண்டி நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. இதில் பல பேருடைய என்ன ஓட்டம் எப்படி இருக்குன்னா, உதட்டுல ஒண்ணு உள்ளத்தில் ஒண்ணும்பாங்க. உதடு அளவுலதான் அவங்க வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனா உள்ளத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வன்மமும் ஒரு பொறாமையும் குடிகொண்டிருக்கும். அவ்வளவு பெரிய பொறாமை இருக்கும். இவன் எப்படி இவனுக்கு மட்டும் கிடைக்குது, நமக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இவன் மட்டும் அவ்வளவு பெரிய இதுல வாழ்றான்னு, நம்ம ஒண்ணுமே வாழ மாட்டேங்கிறோமே, நமக்கு என்ன அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான், இவன்லாம் என்ன தெரியும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய அருளையே குறை சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த பொறாமை போகுது. பொறாமை எப்படி போகுது பாருங்க, அல்லாஹுவே வந்து குறை சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ் வந்து சொல்றான் குர்ஆன்ல, நான் சிலரை விட சிலரை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறேன். அழகுலையும் அறிவிலையும் கல்விலையும் செல்வத்திலையும் வீரத்திலையும் கொடை வள்ளல்லையும் நான் சிலரை விட சிலரை மேன்மையா தான் வச்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். வலா தஹாசது, பொறாமை கொள்ளாதீர்கள். வலா தஜஸ்ஸசு, ஒருவருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து இது வந்து சொல்லி காட்டுறான். அப்போ நாம சகோதரத்துவத்தோட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய அடியார்களாகவும் சகோதரர்களாகவும் நல்லிணக்கத்தோடு வாழுங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில நாம எப்படி நம்ம காட்டணும்னாக்கா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது கூடவே கூடாது. நமக்கு என்ன வாழ்க்கையை கொடுத்துருக்கான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நமக்கு என்ன கொடுக்கல, ரெண்டு கை ரெண்டு கண்ணு சலாமத்தான விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்கான். உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான். அந்த வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு மட்டுமே கொடுத்துருக்கான். எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான், எனக்கு சில குறைகளை கொடுத்திருப்பான், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். அப்ப அந்த வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம நகர்த்தணுமே தவிர அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட்டீர்கள் என்றால் உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் தங்கு தடையாகும், தடைபடும். நீங்கள் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இந்த பொறாமை குணம் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதிக அதிகமா வார்னிங் பண்றாங்க அந்த பொறாமை குணத்தை பத்தி. இந்த பொறாமை என்பது எப்படிப்பட்ட செயல் பாத்தீங்கன்னா, கொலை வரைக்கும் செல்லக்கூடிய மாபாதக செயலா இருக்கு. அப்ப பாருங்க, கூட பிறந்த சகோதரனை ஒருத்தர் கொல்றாரு, இன்னொருத்தர் கொல்ல முயற்சி செய்து அவங்க விட்டுட்டும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல அவங்களையும் கொல்லதான் போயிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீனோட நாட்டத்துல அந்த யூசுப் நபி அவங்க அவங்களுடைய தன்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு உண்டான சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆக இந்த பொறாமை குணம் என்பது மிகவும் மோசமானது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது பள்ளியில உட்கார்ந்துருக்கிறாங்க, சஹாபாக்கள்லாம் வந்து கூட இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போ ஒருத்தர் வருவார் பாருங்க உள்ள, அவர் சொர்க்கவாசி, உங்கள் முன் உள்ளே நுழைபவர் ஒரு சொர்க்கவாசி. எல்லாரும் பாக்குறாங்க, யார் அந்த சொர்க்கவாசி? அவர் நிறைய பெரிய மிகப்பெரிய தாடி வச்சுக்கிட்டு ஒது எடுத்து, ஒது எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தாடியில அந்த தண்ணி சொட்டுமில்ல, அந்த சொட்டுறதோட காலணி கையில ஒரு செருப்பை தூக்கிட்டு அப்படியே உள்ள வர்றாரு. உள்ள வந்து அந்த செருப்பை வச்சுட்டு அவர் தொழுவதுக்கு வந்துட்டார். இவர் தான் அந்த சொர்க்கவாசிங்கிறார். அப்ப எல்லா சஹாபாக்களும் பாக்குறாங்க. இது ரெண்டாவது நாள் நடக்குது. இன்னும் இன்னொரு உங்களுக்கு சொர்க்கவாசியை பத்தி நான் சொல்லவா? இப்போ ஒரு சொர்க்கவாசி வருவார், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. திரும்பவும் அதே நபர் அதே போன்று பொது எடுத்து உள்ளே நுழைகிறார். இவர் தான் அந்த சொர்க்கவாசிங்கிறார். மூன்றாவது நபர், மூன்றாவது நாளும் அந்த நபர் வந்து உள்ள வர்றார். மூன்றாவது நாளும் ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க. அப்ப அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் பாக்குறாங்க, என்னடா இந்த மூணு நாளா வந்துகிட்டு இருக்காங்க, சொர்க்கவாசி சொர்க்கவாசிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவருடைய இல்லத்திற்கு சென்று, நான் எனது தந்தையுடன் சண்டை போட்டு வந்து விட்டேன், ஆகையினால் உங்களது இல்லத்தில் நான் மூன்று நாள் தங்கிக் கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்க கூட நான் ஒரு மூணு நாள் இருக்கிறேன், என் குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை, என் தகப்பனார் கூட சண்டை போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு அவங்க கூட இருந்து என்னத்துக்கு சொர்க்கவாசினா இவங்க என்ன பண்றாங்கிறத ஃபாலோ பண்றது. சஹாபாக்கள்கிட்ட நிறைய பேர் இருக்கும். ஒருத்தவங்களை வந்து ரசூல்லா வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அவங்க எதனால இவங்க இம்ப்ரெஸ் பண்ணி சொல்றாங்கன்னா அதுல போட்டி பொறாம போடுவாங்க. ரெண்டு விஷயங்கள்ல பொறாம கொள்ளலாங்க. அதுதான் இது அடுத்த அடுத்த கட்டமா சொல்றேன். ரெண்டு விஷயங்கள்ல பொறாம கொள்ளலாம். எந்த விஷயங்கள்ல? கல்வி. ஒருத்தவங்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கல்வி அதிகமா கொடுத்துருப்பான், நல்லபடியா ஓதுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உதாரணத்துக்கு நம்மளுடைய பிள்ளைகள் இந்த பள்ளியில தொழுக வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வயசு? அவங்க குரானை ஓதி முடித்து கற்று நன்கறிந்து கை தேர்ந்து அந்த இலக்கண பிழை இல்லாமல் நம்மை நம் நாம் பின்தொடர்ந்து அவர்களை தொழுகிறோம். அப்ப இந்த விஷயத்துல நாம எப்படி பார்க்கணும்னா, இந்த சின்ன வயசுல ஒரு பொறாமை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ரொம்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தியாகம் பண்ணி அவங்க இந்த கல்வி படிப்பை முடிக்கிறாங்க. அப்ப முடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த விஷயத்துல எப்படி பொறாம கொள்ளணும்னா, அவங்கள வந்து சகட்டு மேனிக்கு திட்டுறதோ குறை சொல்றதோ இல்லை. சில பேர் குறை சொல்லுவாங்க, நீ என்ன இப்படி ஓதுற, நீ என்ன இப்படி இது பண்ற, இது தப்பு அது தப்புன்னு அவங்கள வந்து அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசக்கூடாது. இந்த ஞான கல்வி ஞானத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு ஏன் வழங்கலை? இப்ப நாம நினைக்கிறோம், இப்ப நான் நினைக்கிறேன், இப்ப அந்த அந்த பிள்ளைகள் ஓதுறதை பார்த்துட்டு ஏன் ஓத முடியல? அந்த பிள்ளைகள் அந்த கஷ்டப்பட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு அந்த பள்ளியில் சென்று அவர்கள் பாடம் படித்து இரவு பகலாக ஓதி அவர்கள் மனப்பாடம் செய்து அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாங்க, அவங்க முன்னேறாங்க.
அவங்க கல்வித்துறையில சாதிக்கிறாங்க. இந்த கல்வித்துறையில் மட்டும் இல்லை, எந்த கல்வித்துறையில கஷ்டப்பட்டு சாதிக்கிறாங்க. அப்ப நான் அந்த கஷ்டப்படாம நான் போய் ஒண்ணுமே செய்யாம அந்த பிள்ளைகளை பார்த்தோ இல்ல என்னுடைய பக்கத்து வீட்டார்களோட பார்த்தோ நான் பொறாமப்பட்டா அது சாத்தியமாகுமா? அது என்னுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா தான் ஆகும். அப்ப அப்ப என்ன சொல்றாங்கன்னாக்கா, அப்துல்லா பின் அமர் பின் யாஸ் அந்த மூணு நாள் போய் தங்குறாங்க. தங்குறப்ப ஒரு மிகப்பெரிய அளவுலாம் அவங்க ஒண்ணு இபாதத்தெல்லாம் பண்ணல. அஞ்சு வக்து வக்தான தொழுவுறாங்க. இப்ப திரும்பி படுக்கிறப்ப நம்ம சொல்லுவோம்ல, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ், சாப்பிட்றப்ப பிஸ்மில்லா சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷப்பட்டா ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், சுபஹான் அல்லாஹ் சொல்லுவோம். இதைத்தான் சொல்றாங்க. அஞ்சு வக்து தொழுவுறாங்க, சுபஹான் அல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க, அல்லாஹ் திதுக்கர் திதக்கர்னி, அல்லாஹ் வந்து நினைவு கூர்றாங்க அடிக்கடி, இவ்வளவுதான். அப்ப அந்த மூணு நாள் கடந்தது பிறகு அப்துல்லா பின் அம்ராஸ் கேக்குறாங்க, உங்ககிட்ட நான் மூணு நாள் வந்து தங்கினேன், உங்ககிட்ட ஒண்ணும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய அளவுல இபாதத்தெல்லாம் உங்களை நான் பார்க்கல. ஒரு அஞ்சு வக்து தொழுவுறீங்க, மற்றபடி நார்மலா இருக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட அமல்களை நான் பார்க்கவே இல்லையே. ஆனா வந்து ரசூல்லா வந்து உங்ககிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எங்ககிட்ட நீங்க சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க. இது எதனால? உங்ககிட்ட எதுவுமே இல்லையே, அந்த அளவுக்கு ஒருத்து இல்லையன்னு அவங்க அவரு சொல்றாரு, நீங்க சொல்றது உண்மைதான், நான் தொழுவுறேன், அவ்வளவுதான், என்னால முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வை நினைவு கூர்றேன், அவ்வளவுதான், என்கிட்ட வேற எந்த விதமான விஷயமும் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவர் போறாரு. யார் போறா? அப்துல்லா பின் அம்ராஸ் வீட்டுக்கு அந்த கடந்து போறாங்க. போறப்ப அவங்கள கூப்பிடுறாங்க, இங்க வாங்க, நீங்க கேட்டீங்கல்ல எதனால வந்து உங்களை நீங்க சொர்க்கவாசின்னு, நான் இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து யாரை பார்த்தும் எந்த விஷயத்துக்காகவும் நான் ஒருத்தவங்களுக்கு மோசடி செஞ்சதில்லை, துரோகம் பண்ணதில்லை. யார் சொல்றா? அவங்க சொல்றாங்க, சொர்க்கவாசின்னு சொன்ன நபர் சொல்றாங்க, யாருக்கும் நான் மோசடி செய்ததில்லை, நான் வந்து துரோகம் செஞ்சதில்லை. அதே போல யாரை பார்த்தும் அல்லாஹ்வுடைய அருள் நிறைஞ்சவங்களை பார்த்து நான் ஒரு தடவை கூட பொறாமப்பட்டதில்லைங்கிறாங்க. நல்லா பார்த்துங்க, ஒரு சொர்க்கவாசின்னு சொல்றதுக்கு உண்டான காரணம் ஒரே சின்ன ஒரு காரணம் தான், பொறாமை அவர் கைவிட்டால் அவர் சொர்க்கவாசியானார். அப்ப எப்பேற்பட்ட ஒரு குணம் இது. இந்த பொறாமை குணம்ங்கிறது நம்மையும் சேர்த்து அழிக்கும், நம் குடும்பத்தையும் சேர்த்து அழிக்குங்கிறது வந்து இதுல இருந்து சான்று தெரியுது இல்லை. அப்ப நாம நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சகோதரர்களிடத்துல நல்லிணக்கத்தை பேணணும். நல்லிணக்கத்தை பேணி நல்ல விஷயங்களை சொல்லி அவர்களை பார்த்து பொறாமப்படாம நாம நல்ல முறையில நடந்துக்கணும்.
இபாதத்து விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே போல ஒரு செல்வ முன்ன ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒருத்தவங்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கல்வி ஞான அறிவு வேணுங்கிறதுக்காக பொறாமப்படலாம். இன்னொன்னு, அல்லாஹ்வுடைய அருள்ல செல்வத்தை கொடுத்துருப்பான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். நிறைய செல்வத்தை கொடுத்துருப்பான். எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்க மாட்டான், இவருக்கு கொஞ்சம் கூடவே கொடுத்துருப்பான். அந்த செல்வத்தை கொடுக்குறப்ப நாம எப்படி நினைக்கணும்னா, இதே போல செல்வம் எனக்கு கிடைக்கப்படும், அவனை காலி பண்றதுக்கு இல்ல, இதே போல செல்வம் எனக்கு கிடைச்சிச்சுன்னா நானும் தானம் தர்மம் பண்ணுவேனே அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்களுக்கு பொறாமப்படலாம். அது எப்பேற்பட்ட பொறாமையாக இருக்கணும் என்றால் ஆரோக்கியமான பொறாமையாக. இந்த ரெண்டு விஷயங்களை தவிர வேறு எதற்கும் பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமை என்பது நம்மை அழிக்கும். பொறாமை என்பது நம்மளுடைய ஆற்றலை தடுக்கும், முன்னேற்றத்தை தடுக்கும். அப்ப இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த பொறாமை விஷயத்துல நாம அதை பேணி பாதுகாத்துக் கொள்ளணும். இந்த பொறாமை கொள்ளாமல் ஒருத்தர் ஒருத்தரை வம்புக்கு இழுக்காம சகோதரத்துவத்தோட, என்ன பொறாமைப்பட்டு என்ன ஆயிட போகுது, இவங்களை பத்தி போய் பத்து பேர்கிட்ட போய் சொல்றதுனால உங்களுக்கு என்ன ஆயிட போகுது, அதுல என்ன உங்களுக்கு நீங்க சுகம் காட்டுற போறீங்க? குடும்பத்துக்குள்ள பொறாமை, அண்ணன் தம்பிக்குள்ள பொறாமை, கட்டின கட்டிக்கிட்டு வந்த மருமகளுக்கு இடையில ஒரு பொறாமை, இதனால உங்களுடைய குடும்ப உறவுகள் பாழ்படுது. ஒரு நிர்வாகத்துல பொறாமை, நிர்வாகத்துல வந்து பொறாமைப்படுறது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, நிர்வாகத்துக்கு வெளியே நிர்வாகத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடிய சில சகோதரர்கள் இருக்காங்க. நிர்வாகத்துல என்ன பண்ணிட்டாங்க, அது என்ன செஞ்சுட்டாங்க, இது என்ன செஞ்சுட்டாங்க. நீங்க நிர்வாகத்துக்கு வந்து நின்று பாருங்க, அதுல எவ்வளவு சிரமங்கள் இருக்கும், எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவு இன்னல்கள், தொந்தரவுகள், சச்சரவுகள், கவலைகள் எவ்வளவு இருக்குங்கிறது அப்பதான் புரியும். ஒரு நிர்வாகத்தை பார்த்து நீங்க பல்லு பட்டு பேசிடலாம், அந்த நிர்வாகத்துக்குள்ள வந்து பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கிறப்ப ஒருத்தவங்களை பார்த்து ஜஸ்ட் லைக் தட்டா அப்படியே தட்டி விட்டு போயிடுறீங்க. அப்ப எப்படி இது மோசம், எவ்வளவு மோசமான விஷயமாக இருக்கு. நரக படுகொலியில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றாங்களே ரசூலுல்லாஹ், இது உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். பார்த்தீங்கல்ல, ஆதமுடைய மகன்கள் ஒரு மகனை கொன்றார். யூசுஃபுடைய யாக்கோபுடைய நம் மகன்கள் யூசுஃபை கொல்லக்கூடிய சதி திட்டத்தை தீட்டினார்கள். அப்ப இந்த கொலை மாபாதக செயல்ல கொண்டு போய் இந்த பொறாமை விடுதுன்னா, இந்த பொறாமையை நம்ம கைவிட்டு அனைவரையும் நல்ல முறையில் நாம் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு பாராட்டக்கூடிய ஒரு நல்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்க அருள்புரிவானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.